Zero percent interest. வீடு வாங்கினா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருந்தால் போதும், ஒரு வீடு வாங்கலாம். பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் நம்மளால் கட்ட முடியும்னா நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கிக்கலாம்.
ம்.
அதுதான் எங்களோட இது.
ஓகே ஓகே.
லேண்டு மட்டும் எங்கிட்ட வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் நாங்கள் பண்ணி தரோம்.
நீங்கள் வாடகை கொடுக்குற ரேட்லேயே வந்து உங்களுக்கு வீடே கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
டிடிசிபி அப்ரூவ்டு இருந்தால் மட்டும்தான் இப்போ லோன் தருவாங்க, இல்லைனா லோன் தர மாட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் பண்ணி தரோம், தரமாக பண்ணி தரோம் சார்.
ம்.
இது வந்து உங்களுக்கு அறுநூறு சதுரடி மினிமம் ஒரு இடம், அதில் வீடு.
Okay. Hello viewers, welcome to Jaffer Explores. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் மணிமங்கலங்கிற ஏரியாவுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறத விட அண்ணன்ட்டே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, உங்களோட பேர், நம்ம கம்பெனியோட நேமு, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறத மக்களுக்கு சொல்லிருங்கண்ணா.
நம்ம என் பேர் ராஜா. நம்ம வந்து கோல்டன் இந்தியா ஹவுசிங் கம்பெனி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
நாங்கள் வந்து இடம் வீடுகள்லாம் இது இஎம்ஐ ஆப்ஷன்ஸு இதில் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
நம்ம வந்து ஒரு வீடு வாங்கினா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருந்தால் போதும், ஒரு வீடு வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனோட பண்ணி தரோம்.
என்ன வெறும் இருபதாயிரம் ரூபா இருந்தாலே வீடு வாங்கிடலாமா?
ஆமாங்க, இருபதாயிரங்கிறது ஒரு அட்வான்ஸ். ஒரு வீடு வாங்குறீங்கன்னா, ஒரு வீடுன்னா நமக்கு சொந்த வீடு வாங்கணும்னா ஒரு சின்ன அட்வான்ஸ் தான்.
ஓகே. ம். ஓகே
பேலன்ஸ் வந்து பேங்க் லோன் மூலமாக பண்ணி தரோம். பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
மாதம் மாதம் நம்ம அதை பேங்க்கில் கட்டிக்கலாம்.
ம்
நம்ம Chennai யில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாடகை தான் ஒரு பெரிய மைனஸ்.
ம்
எல்லாருமே ஒரு வாடகையிலே இருக்கிறாங்க.
ம் ம் வாடகையுமே வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது.
அப்படிங்கும்போது சொந்த வீடுக்கு வரணும்னா ஒரு பெரிய, ஆமாம், அதே அதே அமௌண்ட்டு தான். ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் நம்மளால் கட்ட முடியும்னா நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி தான். ம்.
அதுதான் எங்களோட இது.
ஓகே, சூப்பர்ண்ணா.
இதான் பேங்க்கில் கட்ட போகிறோம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு, சரிங்களா?
ஓகே
இதுக்கான வாச வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி தரோம், அவ்வளோதான் விஷயம். இதுக்கு வந்துட்டு ஒரு இருபதாயிரம் புக்கிங் அட்வான்ஸ் பண்ணிங்களா, பேலன்ஸ் அமௌண்ட்டை நாங்கள் பேங்க் லோன் மூலமாக பண்ணித்தரோம், சரிங்களா?
ஓகேண்ணா. ம். ஓகேண்ணா. இப்போ இதுக்கு வந்து ப்ராசஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? நீங்களே இடம் வந்து இங்கே இடம் இருக்குது வாங்குங்க அப்படின்னு சொல்லி இடம் வாங்க வச்சு அதுக்கப்புறம் அப்படி கட்டி கொடுப்பீங்களா, இல்லை எந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கும்?
எங்களுக்கு ஆமாம், எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மணிமங்கலம், படப்பை, சிங்கப்பெருமாள் கோயில் இந்த லொக்கேஷன்லாம் பார்த்திங்கன்னா இடங்கள் இருக்குது, வீடுகளுக்கு வீடுகளும் கட்டி தரோம்.
ம்
இடம் இடமும் இருக்குது, வீடுகளும் கட்டி தரோம்.
ம்.
எங்களோட லொக்கேஷன்னால எங்களுக்கு வந்து லீகல் லீகல் எல்லாமே கிளியராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ்லேருந்து லோன் வசதி எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
உங்களால் மினிமம் இருபதாயிரம், அதுக்கு முன் மேலே எவ்வளோ முடியுமோ உங்களால் கட்டலாம், சரிங்களா?
ஓகே, சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பண்ணி தந்துடுறோம்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு வந்து என்ன பட்ஜெட்டில் கொடுக்குறீங்க?
சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இடம், ஒரு ஒரு கால் கிரவுண்ட் இடத்துல ஒரு சிங்கிள் பெட்ரூம் தனி வீடு தனி வீடு கட்டித்தரோம், சரிங்களா?
ஓகே. தனி வீடு தனி வீடு. ஓகே, சூப்பர்ண்ணா.
ஒரு டபுள் பெட்ரூம் வீடு வேணும்னா ஒரு கால் கிரவுண்டில் டபுள் பெட்ரூம் வீடு பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து பண்ணி தரோம். டுவெண்ட்டி லேக்ஸ் இது வந்து Starting budget.
ஓ, சூப்பர். Starting budget.
ஆமாம்
ஓகேண்ணா. இப்போ நம்ம இந்த பட்ஜெட்டுக்கு ஏன்னா மினிமம் ஒரு பதினஞ்சு லட்சம்னாலே ஒரு மூ மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அதே நீங்கள் இருபதாயிரரூபா கட்டினா போதும்னு சொல்கிறீங்க.
சார், எல்லாருமே இந்த முன்பணம் தான் எல்லாரையும் வந்து ஒரு பிரேக்கிங் டவுனாக இருக்குது.
கண்டிப்பாக.
நம்ம வந்துட்டு போகிறது சரி, நம்மகிட்ட இப்போ வந்துட்டு மூணு லட்சம் இல்லையே, ஒரு லட்ச ரூபாய் இல்லையேன்றது தான் அவங்களுக்கு ஒரு தடையாக இருக்குது.
ம். ஓகே ஓகே ஓகே.
அவங்களுக்கு லோன் அவங்களுக்கு லோன் வசதிங்கிறது எல்லா பேங்க்லேயும் இப்போ பண்ணி தராங்க.
ம்.
நமக்கு வந்து முன்பணம் இருபதாயிரரூவா மினிமம் இருந்தால் போதும். ரீசன் செலவுக்கான காசு மட்டும் அவங்க வச்சுருந்தாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. இப்போ இன்னொரு ஒரு பெரிய கேள்வி என்னென்னா, Chennai சைடு லேண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒருவேளை ஆக்கிரமிப்பு லேண்டாக இருக்குமோ, இந்த மாதிரி பயங்கள்லாம் நிறைய இருக்கும். நம்ம கம்பெனி மூலியமாக மக்களுக்கு என்ன சப்போர்ட் கொடுக்க விரும்புறீங்க?
சார். இது வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு, அப்புறம் ரெரா அப்ரூவ்டு, இந்த மாதிரி அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது.
ஓகே
உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸை பொறுத்தவரையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக இருக்கும்.
ஓகே.
இது அப்படி தான் பேங்க்லேருந்து லோன் பண்ணி தான் நம்ம பண்ணி தரோம்.
ஓகே.
நம்ம வந்து ஆமாம் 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 ஆமாம்
டேரெக்டாக பேங்க்லேருந்து லோன் பண்ணுறதுனால பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறீங்க. ஓகே. ஏன்னா அங்கே அப்ரூவ்டு இருந்தால் தான் லோன் தருவாங்க, அப்படி தானே?
ஆமாம் டிடிசிபி அப்ரூவ்டு இருந்தால் மட்டும்தான் இப்போ லோன் தருவாங்க, இல்லைன்னா லோன் தர மாட்டாங்க.
ஓகே ஓகே. அதனால நம்ம அந்த இதுக்கு நம்ம பயப்படவே வேண்டாம்.
ஆமாம், பயப்பட வேண்டியது அவசியமே இல்லை சார்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கெட்டி கொடுக்குற வீடு வந்து எவ்வளோ குவாலிட்டியான இருக்கும்?
சார் நம்ம வீடை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும் இருக்கும் சார். நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் பண்ணி தரோம், தரமாக பண்ணி தரோம் சார்.
ஓகே. ம் ஓகேண்ணா.
அவங்களே பார்த்து பண்ணலாம், அவங்க பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு விரும்புகிற மாதிரி பண்ணிக்கலாம் சார்.
ஓகே. இப்போ எலிவேஷனாக இருக்கட்டும், ஏதாவது அவங்க ஃப்ரண்டேஜ் ஏதாவது மாற்றி கேட்குறாங்க, அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அது பண்ணி கொடுப்பீங்களா?
சார் அவங்க எடுக்கிற எவ்வளோ இடம்ன்றதை பிளான் பண்ணுறாங்க, அவங்க கேட்குற மாதிரி பண்ணி தரோம்.
ஓகே.
நாங்கள் மினிமம் பட்ஜெட்டு ஒரு மினிமம் அவங்களுக்கு பட்ஜெட் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சார், சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சதுரடி இரநூறு சதுரடிலேயே இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம்
நம்ம வந்து ஆனால் வந்து இது வந்து உங்களுக்கு அறுநூறு சதுரடி மினிமம் ஒரு இடம், அதில் வீடு சரிங்களா, தனி வீடு.
okay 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 super. ஓகேண்ணா. இப்போ
இது சென்னையில் வளர்ந்து வரக்கூடிய இடங்களில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் சரிங்களா.
சூப்பர்ண்ணா. ஓகே ஓகே.
மணிமங்கலம், படப்பை, சிங்கப்பெருமாள் கோயில், ஒரகடம் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ஸில் நம்ம பண்ணி தரோம்.
ம் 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 ஓகேண்ணா. நம்மள்ட்ட ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்லேருந்துலாம் இருக்கும்?
ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபார்ம் லேண்ட் மாதிரி இதில் பண்ணிங்கன்னா ஐநூறுரூபாயிலேருந்து இருக்குது ஸ்கொயர் ஃபீட்டு சென்னைக்கு பக்கத்துலேயே.
ஆ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. Okay okay okay
இதில் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு பார்த்தீங்கன்னா thousand rupees, thousand hundred, two thousand அந்த மாதிரி பட்ஜெட்டில் பண்ணிகிட்ருக்கோம். லேண்டு மட்டும் லேண்டு மட்டும் எங்கிட்ட வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் நாங்கள் பண்ணி தரோம்.
okay okay. லேண்டுக்கும் இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறீங்க.
லேண்டுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணுறோம்.
ஓகே. அதுக்கு எவ்வளோ முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும்?
ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுருந்தாங்கன்னா பேலன்ஸ் வந்து நாங்கள் வந்து இஎம்ஐயில் கொடுத்துருவோம்.
ம் சூப்பர்ண்ணா. ஓகே
இடத்த அவங்க பேரில் முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம். பேலன்ஸு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கட்டலாம்.
ஓகே. ஓ, அப்படி கட்டிக்கலாம்.
ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் சார். வட்டி கொடுக்க வேண்டியதில்லை. பேங்குக்கு போயிட்டு நம்ம வந்து வட்டி கொடுக்குறோம், அது வந்து அதை அவாய்ட் பண்ணலாம்.
ம்
நம்ம சொந்த இடத்துல நம்ம இருக்கலாம், நோ ப்ராப்ளம்.
ம்
அட்வான்ஸு மட்டும் கொடுத்தா போதும், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. Okay okay. இப்போ நீங்கள் இப்போ வீடு கட்டி கொடுக்குறீங்க, நீங்கள் எத்தனை வருஷமான பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ இப்போ முடிச்ச வீடுகள் ஏதாவது காமிக்கலாமா?
நிறைய வீடுகள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சரிங்களா.
ம்
லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக வீடுகள் இருக்கட்டும். இந்த ஃபீல்டில் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கும். ஒரு ஃபைவ் இயர்ஸ் லேண்ட் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே. பா அதனால் உங்களுக்கு அனுபவம் நிறைய இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்கிறீங்க.
ஒரு டென் ஆமாம் ஆமாம் hundred percent sir.
okay okay Okay.
Sir நம்ம வந்து அதாவது ஒரு குருவிக்கு கூட ஒரு கூடு இருக்குது, நமக்கு மனிதனுக்குன்னு ஒரு தனி வீடு இருந்தால் என்றைக்கும் வேல்யூ.
ம் ம்
ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய்ட்டு ஒரு குருவி கூடில் இருக்கிற மாதிரி இல்லாமல் தனி வீடு இருக்கும்போது ஃப்யூச்சரில் மேலே மேலே கட்டிக்கலாம், டெவலப் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே ஒரு வசதியாக இருக்கும்.
ஓகே. ம் ஓகே ஓகே.
இது
ம் நீங்கள் வாடகை கொடுக்குற ரேட்லேயே வந்து உங்களுக்கு வீடே கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கே கேட்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சரி ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கட்டின வீடை வந்து ஏதாவது ஒன்று நம்ம ரிவ்யூக்காண்டி நம்ம காமிக்கலாமா?
நிறைய வீடு இருக்குது சார். நீங்கள் பாருங்கள், அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறது பாருங்கள், எல்லா இது எல்லா தரப்பையும் உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஓகே. ம் Okay okay. ம் Chennai லொக்கேஷனில் நீங்கள் நல்லா ஒரு அப்ரூவ்டு ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அண்ணனை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட காண்டாக்ட் நம்பராக இருக்கட்டும், உங்களோட ஆஃபீஸ் லொக்கேஷன் எல்லாமே நான் வீடியோ உள்ளேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
தம்பி சொன்ன மாதிரி உங்களுக்கு வீடு வேணாலும் இடம் வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடு வாங்குறீங்கன்னா ஒரு இருபதாயிரரூவா அட்வான்ஸ் இருந்தாலே போதும், சொந்த வீடு உங்களுக்கு பண்ணிக்கலாம். வாங்க, வந்து இடம் வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து Chennai வந்து எந்த அளவு டெவலப் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க போகிறீங்க, இதனால் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு சொந்த வீடு உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு தான். நாங்கள் வந்து ஒரு ஒரு படிக்கட்டு தான், ஒரு உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு போகிறதுக்காக நாங்கள் வந்துட்டு இது பண்ணுறோம்.
முயற்சி முயற்சி பண்ணி கொடுக்குறீங்க.
நீங்கள் வாங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணுவோம். இடம் வேணாலும் பண்ணித்தரோம், வீடு வேணாலும் உங்களுக்கு பண்ணித்தரோம். சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா இடமும் வீடும் சேர்த்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து பண்ணி தரோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இப்போ டபுள் பெட்ரூம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து இடம், ஒரு கால் கிரவுண்ட் இடத்துல டபுள் பெட்ரூம் வீடோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி லேக்ஸில் பண்ணி தரோம்.
ஓகே.
லோன் வசதி பண்ணி தரோம். லோன் உங்களுக்கு வந்து மினிமம் இருந்தால், மினிமம் ஒரு சிபில் இருந்தால் சிபில் இருந்தால் போதும், லோன் பண்ணி தரோம்.
Okay
இப்போ இடம் வாங்குறீங்கன்னா நாங்கள் வந்துட்டு இஎம்ஐ ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி தரோம்.
okay
நீங்கள் உங்கள் பேரில் இடத்த கிரையம் பண்ணி கொடுத்துருவோம். ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட், வட்டி இல்லாமல் நீங்கள் ம மீதி உள்ள தொகையை இஎம்ஐயில் கட்டலாம். எந்த வட்டியும் இதுக்காக செலுத்த வேண்டியதில்லை. மினிமம் உங்களால் ஒரு அஞ்சாயிரரூபா இல்லை பத்தாயிரரூபா உங்களால் மாதம் கட்ட முடியும்னா நீங்கள் இதை பண்ணிக்கலாம். ஒரு வீடு வாங்குறீங்கன்னா மாதம் உங்களால் ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கட்ட முடியும்னா நீங்கள் சொந்தமாக ஒரு வீடு வாங்கிக்கலாம்.
ஓகே
சரிங்களா? உங்கள் பட்ஜெட் தக்கன நாங்கள் பண்ணித்தரோம். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ஓகேண்ணா, ஓகே.
ஓகே.